மூக்கு சிவந்த பச்சை கிளி உனக்கு. ஐ, ஒரு லைக் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கமெண்ட் யார் போடான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஹார்ட் வருது. ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு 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 யாரு?
இரவு வணக்கம் அம்மு, நலமா சாப்பிட்டாச்சா? வாங்க வாங்க பழனிசாமி அண்ணா, இரவு வணக்கம். இரவு வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன். சப்பாத்தி பட்டாணி குருமா. செம்ம அழகு நீங்க. அப்படியா தேவராஜ், நன்றி நன்றி நன்றி. இரண்டாவது லைக்கு போட்டாச்சு. அப்படி அப்ப ஃபர்ஸ்ட் லைக் யாரு போட்டா? நீங்க ரெண்டாவது லைக் தான் போட்டீங்களா? அப்ப முதல் லைக் யாரு போட்டா? நான் இனிமே தான் சாப்பிடணும். அப்படியா? நைட்டு என்ன சாப்பாடு? அம்மு திருநெல்வேலியில் நான் இருக்கேன் இப்ப. அப்படியா பழனிசாமி அண்ணா, திருநெல்வேலிக்கு போயிருக்கீங்களா? எதுக்கு? அங்க என்ன வேலை திருநெல்வேலியில உங்களுக்கு? என்னாச்சு? என் பொண்ணு அங்க இருக்கிறாங்க. மாப்பிள்ளை பொண்ணு பேரன் எல்லாம் அங்க அவங்கள பார்க்க வந்திருக்கேன். ஓ அப்படியாண்ணா, ஓகே ஓகே. பொண்ணு பேரன் பேத்தி எல்லாரையும் பார்க்க வந்திருக்கீங்களா? Okay super. எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்காங்களா?
ஆமாங்க. என்னைக்கு மாதிரி திருப்பி ஊருக்கு வருவீங்க? லிப்டிக்கு போடுங்க. லிப்டிக்கு போடணுமா? லிப்டிக் போட்டிருக்கேன், தெரியலையா உங்களுக்கு? எல்லாம் நல்லா இருக்காங்க. ஓகே, சூப்பர் பழனிசாமி அண்ணா. திருநெல்வேலி பயங்கர வெயிலா இருக்குமே. சாதாவே திருநெல்வேலி பயங்கர வெயில், சூடா இருக்கும். லிப்டிக்கு போடுங்க ப்ளீஸ். ஆல்ரெடி போட்டிருக்கேன் லிப்டிக், உங்களுக்கு தெரியலையா? போய் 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 போய். ஓகே ஷேக், நீங்க வந்து எந்த ஊரு சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க. நாளை இரவு, நாளை மறுநாள் இரவா என்று தெரியல. ஓ அப்படியா? ரெண்டு நாள் இருந்துட்டு பார்த்துட்டு வாங்க. நல்லா பேர பேத்தி கூட இருந்து விளையாடிக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. லிப்டிக்கு போடுங்க ப்ளீஸ். ஓ ஆமாங்க, நான் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு தான் வந்தேன் சாயங்காலம். சாயங்காலம் தான் வந்தீங்க போனீங்களா? ஓகே ஓகே. இன்னைக்கு நைட்டு கொஞ்ச நேரம் தானே பேச முடியும், அப்புறம் நாளை ஃபுல் டைம் இருந்துக்கிட்டு வாங்க. நீங்க போட்டாதான் நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அப்படிலாம் லைவ்ல போடக்கூடாதுமா. அப்படி நான் வந்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சொல்லுவாங்க, நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படி சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம், சரியா? இப்போ வந்து நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், ஓகேவா? நாளைக்கு நான் லைவ் போடும்போது கண்டிப்பாக லிப்டிக்கு போட்டுட்டு வரேன், சரியா? ம் நான் போடுவேன், ரொம்ப டார்க்காக போட மாட்டேன், அதான் உங்களுக்கு தெரியல. ஆமாங்க. ஓகே ஓகே ஓகே, சூப்பர் அண்ணா. என்ன என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கு? கிளி வந்திருக்கு, ரோஜா, செம்பருத்தி, கை, மூக்கு, சூப்பர். Okay okay. ரொம்ப லெந்தா பேர் இருக்குது. உங்க பேர் என்ன பேரு? தமிழ்ல கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் பெரிய பேரா இருக்கு.
ரொம்ப தள்ளி போன இருந்தோன்னே கழுத்து வலிக்கு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மீன் குழம்பு. என் மீன் குழம்பு இல்லை, என்ன சாப்பாடுன்னா அன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் வந்து முட்டைகோஸ் பொரியல். கரெக்டாக கேட்டுட்டீங்களாண்ணா? ஹாய் பெருமாள் தம்பி, வாங்க. வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பெருமாள் சப்பாத்தியும் பட்டாணி குருமாயும். நீ என்ன சாப்பிட்ட? அம்மா சாப்பிட்டீங்களா மேடம்? சொல்லுங்க மேடம். ஆமாம் சாரு, சாப்பிட்டேன் சாரு. நீங்கள் சாப்பிட்டீங்களா சாரு? ஏழாவது லைக்கு போட்டிங்களா? Okay okay. நான் சாப்பிட்டேன் மேடம் சப்பாத்தி. சுந்தரி சொன்னாங்க சாரு, நானும் சப்பாத்தியும் குருமா தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் உங்கள் வீட்டில் என்ன டிஃபன். அப்புறம் என்ன குருமா வச்சு கொடுத்தாங்க சுந்தரி? சுந்தரி பெருமாள் நான் பேசுறது கிளியரா இருக்கா? இல்லை ஃபேன் ஓடுது சவுண்டு கேட்குதா? ஃபேன் ஓடனால சவுண்டு, ஃபேன் சவுண்டு கேட்குதா? ஓகே ஓகே சூப்பரு. ஓகே அண்ணா. அங்கே இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடாக இருக்கும் உங்களுக்கு? நீங்கள் மீனெல்லாம் எடுப்பீங்களா வெள்ளி செவ்வாயெல்லாம்? பட்டாணி குருமா. அப்படியா? அங்கேயும் பட்டாணி குருமா தானா? இப்போத்தான் சாப்பிட போகிறேன், கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆகுது, இப்போத்தான் வந்தேன். இப்போ தான் வந்தியா? Okay okay. உருளைக்கிழங்கு பட்டாணி சூப்பராக சூப்பராக கேட்குதா? சரி சரி. Hello madam. அம்மிலெல்லாம் மசாலா அரைக்க மாட்டோம், நாங்கள் மிக்சியில் தான் அரைப்போம்.
இப்போ அம்மில அரைச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் யாரும் அரைக்காது. அதெல்லாம் இப்போ அரைக்க முடியாது. முந்தி அப்படி இல்லை. நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு பழைய சோறு வாளிக்குள்ளே கொடுத்து விடுவாங்க. வீட்டில் வீட்டம்மா வந்து மீன் வாங்கி குழம்பு வச்சு மத்தியானத்துக்கு சூடாக அவங்க சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு மட்டும்தான் ஹஸ்பண்டுக்கு கொடுப்பாங்க. இப்போம்லாம் அப்படி இல்லை. காலையிலே நாங்கள் மீன் வாங்கி குழம்பு வச்சு ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்ருவோம். அப்போ அம்மியில் எங்கிட்டு போய் அரைக்கிறது? டைம் ஆவிரல்ல. ரகுமானா உங்க பேரு? நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கங்க. ஓகே சு ஓகே பெருமாள், ஓகே. நீ சாப்பிடு பெருமாள், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இப்பதான் வந்திருக்க, சாப்பிடு. காந்த கண்ணழகி வாங்க வாங்க. வணக்கம் வினோத்து, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? வாங்க சக்திவேல் அண்ணா. அன்பு மகளே நலமா? இனி இரவு வணக்கம் மாமகளே. இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சக்திவேல் அண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நான் சப்பாத்தி குருமா சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க வினோத்து? இந்த நாள் இனிய நாளாக அமைந்ததா மாமகளே? ஆமாண்ணா, கரண்ட் கட்டு. அப்புறம் எங்கிட்ட இனிய நாளாக அமையுது. அப்புறம் கொஞ்ச நேரம் பசங்க கூட கேம் விளாடுனேன். இன்னைக்கு அப்படிதான் பொழுது போச்சு. காலையில அரிசி ஊற வச்சிருந்தேன் நான், கரண்ட் கட்டு. அப்புறம் சாயங்காலம் கரண்ட் வந்த பிறகு மாவரைச்சேன். சாப்பிட்டேன். லைவ் போடவும் வந்து விட்டேன். அப்படியா? ஓகே, லைவ் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆகுது.
சட் ஆமாண்ணா, அது வந்து கோயிலில் ரேடியோ ஓடிக்கிட்டு இருந்தா ஓகே, இப்போ ஆஃப் பண்ணிடுவாங்க அப்போ ஆஃப் பண்ணிடுவாங்கன்னு நினச்சிட்டு போட்டேன். அது ஆஃப் பண்ண பாடு இல்லை, அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். நீங்கள் அதில் வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க, சவுண்டு கேட்கவில்லை மாமகளே அப்படின்னு. கவனித்தேன் மாமகளே, பார்த்தீங்களா? சரி சுந்தரி அக்கா வாங்க, சாப்பிட வாங்க, சாப்பிட போகிறோம் வாங்க. சுந்தரியா, சுந்தரியா பேசுறது. பசங்க சாப்பிட்டு படுத்துட்டாங்க. அப்படியா, இவ்வளோ சீக்கிரத்தில் படுத்துருவாங்களா? சக்திவேலண்ணா, இரவு சாப்பாடு என்ன? நாங்கள் இப்போதான் சாப்பிட போகிறோம். இப்போதான் வந்தார் வேலையில இருந்து, கொஞ்ச நேரம் ஆகுது. ஓ அப்படியா சுந்தரி, ஓகே ஓகே. யாரும் என் யாரும் கோவப்படுத்த மாட்டாங்க, சரியா? இங்கே நம்ம லைவ் வரவங்கெல்லாம் நம்முடைய உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க. வினோத்து, நைட்டு என்ன சாப்பிட்டீங்க? நான் உங்களை அத்தாச்சின்னு கூப்பிடலாமா? அத்தாச்சியா? அத்தாச்சின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அதை சொல்லுங்க ஃபஸ்ட்டு. ஃபேன் இதை கொஞ்சம் குறைச்சி வைக்கேன், அது அந்த காற்றுக்கு இருமல் வருது. ஓகேவா? ஃபேனு கொஞ்சம் ஸ்பீடு கம்மி வச்சுட்டு கம்மி பண்ணி வச்சுட்டு வரேன். ஓ ஓன்னு சவுண்டு போட்டு கிடக்கு ஃபேன். சரி, பாய் பாய், நான் சாப்பிட்டுட்டு வாரேன். சரிங்களா? ஓகே சுந்தரி, சாப்பிட்டுட்டு வாங்க, சரியா? என்ன ஃபேனு ஒரேடி ஆஃப் பண்ணிவிட்டோம் பொழுது ஓடமாக இருக்கு, ஆஃப் ஆகிட்டோ. இந்த ஸ்பீடு தானா தெரியலையே. சாம்பார் சாம்பாரா? ஓகே, ஃபேனு ஆஃப் பண்ணிட்டானோ. ஒரு பாயிண்ட்டை குறைச்சேன், ஆஃப் ஆகுற மாதிரி இருக்கு.
இனி ஒரே ஒரு சவுண்டாக ஓடுது. மூணுல வச்சா ம், இது ஒரு வாட்டர் ஃபேனு தலையை கறக்கும். அடையோ. ஆ, அது என்ன நீ ஓடிட்டு கிடக்கட்டும். பசங்க திட் பாரு வந்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு படுக்க படுங்க அப்படின்னு. ஓ அப்படியா, பசங்களை சாப்பிட்டு தூங்குங்கம்பானா பெருமாள். ஓகே. மதுனியா? Okay okay. அத்தாச்சி என்றால் அண்ணி என்பது ஆகும் மாமகளே. அப்படியா? ஓகே ஓகே, அப்போ அண்ணினே கூப்பிடுங்க. மதினின்னு கூப்பிடலாமா? மதினின்னு கூப்பிடுங்க. நீங்கள் செல்லோன்னு கூப்பிடாதுக்கு மதினினே கூப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் மனைவி அத்தாச்சி மாமகளே. ஓ அப்படியா? ஓ அப்படியே கூப்பிடுங்கப்பா. செல்லம் செல்லம்னு கூப்பிடதான் காற்றுல ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாதிரி இருக்கு. அதுக்கு அண்ணின்னு கூப்பிட்டா நல்லா தான் இருக்கும். பத்தாவது லைக்கு போட்டாச்சு. வாங்க வாங்க அந்தோணியண்ணா வணக்கம். சாப்பிட்டாச்சா? ம் நான் சாப்பிட்டேண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? காய்ச்சல்லாம் பரவாயில்லையா? அண்ணன் மனைவி அத்தாச்சி மாமகளே. ஓகே சூப்பர் அண்ணா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இரவு டிபன் என்ன சாப்பாடு? இரவு வந்து சப்பாத்தியும் பட்டாணி குருமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் லைக்கு போட்டாச்சு பன்னிரெண்டு. நன்றி நன்றி அண்ணே. நல்லா சொல்லுறீங்க அண்ணே, தெளிவாக உங்கள் பேர் என்னன்னு அப்படின்னு சொல்கிறாங்க வினோத். சக்திவேல் அண்ணா. அந்த அண்ணா பேர் வந்து சக்தி. என் வாய்ஸ் வரவில்லை. வாய்ஸ் வரலையா? இதோட சத்தமாட்டா பேசணும். மைக் வச்சிருக்கேன்ப்பா. மைக் வச்ச பிறகு சவுண்டு கேட்கலையா உங்களுக்கு? இதோடய சவுண்டாக பேசணும். பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்துடுவாங்க. எங்கே போனீங்க? ஓயாமல் இங்கே போகிறீங்க. ஃபேனு ஒரே சவுண்டாக இருக்குது, ஃபேனை கம்மி பண்ண போனேன். நான் மெசேஜ் மெசேஜ் போட்டேன், இங்கே பதில் சொல்லாமல் இருக்கீங்க. என்ன பதில்? அண்ணின்னு கூப்பிட்டுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. செல்லன்னு மட்டும் கூப்பிடாதீங்க சரியா? நான் சப்பாத்தி முட்டை ரோஸ்ட். ஓ நீங்களும் சப்பாத்தி தானா? எல்லாரும் சப்பாத்தி தானே. எங்கள் வீட்லேயும் சப்பாத்தி, பெருமாள் வீட்டில் சப்பாத்தி, உங்கள் வீட்டில் சப்பாத்தி.
என் பேரு என்ன பேரு பே போனாங்க என்ன காணல, காணாம யாருமே. என்னப்பா வசந்த் சொல்றீங்க? அம்மு அக்கா வணக்கம். வாங்க வாங்க பிரபு தம்பி வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா பிரபு? அம்மு பே அமுல் பேபி உதயம். அமுல் பேபியா அடுத்தால? ஓகே, பிறகு பார்க்கலாம். ஓகேப்பா, ஓகே. டாட்டா டாட்டா. முத்துக்குமார் ஹாய், வாங்க வணக்கம். இரவு என்ன சாப்பிட்டா பிரபு? இல்லக்கா நான் நல்லா இருக்கேன். செல்லம் என்று கூப்பிடவில்லை, செல்ல அக்கா என்று தான் சொன்னேன். ஐயோ நான் ஒன்றும் சொல்லலை பிரபு, நான் ஒன்றும் சொல்லலை பிரபு. இங்கே ஒரு அண்ணே செல்லம் செல்லம்னுட்டு சொல்லிட்டு அடக்காரு. அதான் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன். நீ செல்ல அக்கான்னு தானே சொன்னா, அது சொல்லலாம், ஒன்றும் இல்லை. சாப்பிட்டியா? உப்புமா சாப்பிட்டேன் அக்கா. ஐயோ ஏன்டா டெய்லி உப்புமா திங்க? பிரபு என்ன நீ நல்லா குண்டா இருப்பியா என்ன? உப்புமாயா திங்க? ஆ அண்ணே நீங்க என்னையே அப்படியெல்லாம் கூப்பிட மாட்டேன், உங்க பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன், வினோத்துன்னு. சரியா? ஆ சரி அக்கா. என்ன பிரபு ஒரே உப்புமாயா திங்க, என்ன ஆச்சு உனக்கு? நாலு பரோட்டா வாங்கி சாப்பிட வேண்டியதுதான் நைட்டுக்கு. ஒன்று பரோட்டா வேண்டாம்னா நாலு சப்பாத்தி சா வாங்கி சாப்பிடு, அதுதான் ஈஸியாக இருக்கு. சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு அதே உப்புமாயை கிண்டி கிண்டி திங்கிறியோ? ஹாய். வருகிறது மாமகளே, வருகிறது மாமகளே. என்ன வருகுது? நல்லா கேட்குறது மாமகளே, நல்லா கேட்குதாண்ணா? Okay okay. இப்போ ஃபேனு சவுண்டை அந்த ஃபேனை கொஞ்சம் குறைச்சி வச்சேண்ணா. அதுக்கு முந்தி ஃபேனு கட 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 கடன்னு இறஞ்சிட்டு கிடந்தா. அக்கா இங்கே பயங்கரமான குளிர் அக்கா, எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது தம்பி. வெளியில் போனால் குளிர், வீட்டுக்கு இருந்தால் வெக்கையாக இருக்குது. காலையில் பனி பெய்வு பாரு, ஐயோ கடவுளே. காலையில் எழும்பதுக்கே மனம் வருவில்ல. பாலுகாரன் கிடந்து வெளியே கிடந்து ஆறுன்னு அடிப்பானா, எரி என்ன செய்யுதுன்னுட்டு எழுப்பி பால் வாங்க போகிறது. அவ்வளோ குளிர். டெல்லியில் நல்ல குளிரும் பாத்தியா? சக்திவேலண்ணா நைட்டு என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன்ப்பா. நான் வந்து சப்பாத்தி சாப்பிட்டேன்.
கமெண்ட் வரல, தூக்கம் வருது. கமெண்ட் வந்தால் இப்போ கமெண்ட் படிச்சுட்டு ஜாலியாக போயிடும். அண்ணி, நானும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க அண்ணி. ஓ, நீங்கள் உண்மையிலே அழகாக தான் இருக்கேனா? ஓகே ஓகே, நான் உண்மையிலே அழகாக தான் இருக்கேன்ப்பா. எனக்கு தெரியாதா வினோத்து? நான் உண்மையிலே அழகாக தான் இருப்பேன். ம். எனக்கு தெரியும், நான் நல்லா கண்ணாடி பார்ப்போம்ல, ரொம்ப நல்லா அழகாக இருக்கும் அப்படின்னு. தேவதையை கண்டேன் காதலில் விழு. நல்ல கமெண்ட் போடுங்க, படிக்கட்டும். நீ இப்போ என் மேலே கோவமா? இல்லை, கோவம் இல்லை. ஏன்னா உங்கள் மேலே கோவம் இல்லை. ஓகே வினோத், என்ன வேலை பார்க்குறீங்க? கார்த்திக்கு, ஓ அப்படியா கார்த்திக்கு, ரொம்ப நன்றிப்பா. அழகு அழகு அழகு, நான் அழகா பிறந்தது யாரோட தப்பு? ஓகே கார்த்திக்கு, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. எந்த ஊருப்பா உங்களுக்கு? ஐயோ தூக்கம் வருது. கமெண்டு வந்துக்கிட்டே இருந்தால் பிஸியாக அப்போ அடிச்சுக்கிட்டே இருப்போம். கமெண்ட் வரலன்னு தூக்கம் வருது. ஊர் என்ன ஆண்டி? திருச்சி. என்ன ஊர்? என்ன ஊர் என்ன ஆண்டி? திருச்சி. என்ன ஊர்? என்ன உங்கள் ஊர் திருச்சியா? ஓகே, எனக்கு நாகர்கோவில்.
ஓ சுகுமார், நீங்க திரைப்பட நடிகரா? எந்த படத்துல நடிகரா இருக்கிறீங்க, நடிச்சீங்க? சுகுமார், நான் ஒரு திரைப்பட நடிகர். அப்படியா? நம்ம லைவுக்கு நடிகர்கள்லாம் வந்திருக்கிறாங்கப்பா, எல்லாரும் welcome பண்ணுங்க. எந்த சினிமாயில நடிச்சீங்க சொல்லுங்க. என்ன சாப்பாடு? சப்பாத்தி, கடலை குருமா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஆச்சு இன்னைக்கு?